நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது ஜோதிட நண்பர்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது சார்ந்த சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் பா காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஜோதிட பாடல் ஒருவர் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பலன் தரும் என்பதை பற்றி ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களைத்தான், அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த தளத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன் என்பது பலமுறை சொல்லியிருக்கின்றேன். எனது ஒரு அற்புதமான அனுபவத்தை இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அவனுக்கு வாழ்க்கையில் ஆரம்பத்தின் முதல் பகுதியிலோ அல்லது பிற்பகுதியிலோ நடக்க வேண்டிய பலன்கள், வாழ்க்கை சம்பவங்கள், நிகழ்ச்சிகள் அல்லது வாழ்க்கையின் மொத்த சாராம்சம் எப்படி வேணாலும் வைத்துக்கொள்ளலாம். அந்த கருத்து, அந்த வாழ்க்கை பகுதியை அல்லது முதல் பகுதியோ அல்லது பிற்பகுதியோ, உதாரணத்துக்கு ஒரு அறுபது வயசு வாழ்கிறான்னு வச்சுங்களேன், அதில் முதல் முப்பது வருஷத்துக்கு எது மாதிரி பலன் நடக்கும் அப்படிங்கிற கருத்தை சொல்லக்கூடிய பாடல் உண்டா இருக்கிறது. அல்லது பின்பகுதி வாழக்கூடிய ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் மிச்சம் அறுபது வயசுல வாழ்கிற வாழ்க்கைக்குரிய அவனுடைய வாழக்கூடிய வாழ்க்கைக்குரிய மொத்த சாராம்சத்தை சொல்லக்கூடிய பாடல் இருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் நமது ஜோதிட ஞானிகளும் சித்தர்களும் தங்கள் தவ பலத்தாலும் தெய்வ அனுகூலத்தாலும் உணர்ந்து உருவாக்கிய ஜோதிட நூல்கள், ஜோதிட சுருதிகள் மிக அற்புதமாக இருக்கிறது. நூற்றுக்கணக்கான நூல்கள் இருக்கிறது. அதில் வாழ்க்கையை சாராக பிழிந்து தரக்கூடிய பாடலும் இருக்கிறது. அப்படி என்னிடம் ஒரு ஜாதகம் கேட்ட பொழுது ஒரு பாடலை சொன்னேன். ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இன்னும் அவர் நம்முடைய நண்பராகவும் இருக்கிறாரு, மாணவராகவும் இருக்கிறாரு, வாடிக்கையாளராகவும் இருக்கிறார்.
அந்த பாடலை கேட்டவுடன் அவர் கண்ணீரை விட்டுவிட்டார். அப்படி ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல் அவருடைய வாழ்க்கை தரத்தை, அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை பிழிந்து தரக்கூடியதாக இருக்கிறது, இருந்தது. அந்த பாடல் சொல்கிறேன், ஸ்கிரீனில் பாருங்கள் அந்த உதாரண ஜாதகத்தை. இருபத்தி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பத்து பத்து ஏஎம். இவர் பிறந்த ஊர் கீழ்ச்சேவலப்பட்டி. இருபத்தேழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பத்து பத்து ஏஎம். இது ஒரு ஆண் ஜாதகம். அசுபதி நட்சத்திரம், முதல் பாதம், மேசராசி, லக்னம் ரிஷப லக்கணம். லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் கேது, நான்கு நான்குக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், ஆறில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, பதினொன்றில் சூரியன் புதன் குரு, பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன். அவருக்கு சந்திரசியில் நடந்த சம்பவம் ஒரு அருமையான பாடல் பாருங்க. அவருடைய வாழ்க்கை தரத்தை இளமையில் வளர்ந்து அப்பா அம்மா இருந்தாலும் முதல் குழந்தையாக பிறந்து குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு தன் சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகம். அருமையான பாடல் பாருங்க. தந்தானே மூன்று குடையோன், தந்தானே மூன்று குடையோன் தானும் தாழ்வாக வியமாரட்டில் தோன்ற மந்தனும் ஐந்தில் மன்னவன் கூட நோக்க தாழ்வான மூன்றோனை தரைமகனும் நோக்க வந்தானே இளையவரும் நால்வராகும் கண்ணீரும் இல்லையாம் என்னாலும் சுகமில்லை இளையவராலே என்று பாடல் பாருங்க. அவர் பிறக்கும்போது கேதுசை வந்து ஆறு வருஷம் ஒம்பது மாதம் பதினெட்டு நாள், சுக்கரசை இருபது வருஷம், சூரியசு ஆறு. முப்பது வயசு வரலும் தன் குடும்பத்துக்காக கடுமையாக உழைச்சவர். தன்னுடைய இளைய உடம்புகளுக்காக திருமணம் அமைச்சு கொடுத்தவர். ஆனால் சந்திரசை வந்தவுடன் சொந்த ஊரில் இல்லாமல் ஊர் விட்டு ஊர் வெளியே வந்துட்டார். உழைக்கிறதுக்கும் பொழைக்கிறதுக்கும் வெளியே வந்துட்டார். பாட்டை பாருங்க. தந்தானே மூன்றோன் தானும் தாழ்வாக வியமாரட்டில் தோன்ற மந்தனும் ஐந்தில் மன்னவனும் நோக்க தாழ்வான மூன்றோனை தரைமகனும் நோக்க பார்க்க வந்தானே காளையரும் நால்வராகும் கண்ணீரும் இல்லை தானும் என்னாலும் சுகமில்லை இளையவராலே என்று எடுத்தேமினோன் அப்படின்னு பாட்டிருக்கு. அற்புதமான பாடல். சந்திரசில ஜாதகர் வந்து உடம்புறப்பால் புறக்கணிக்கப்பட்டு அவளை விட்டு விலகி வேறு ஊர் வந்து வசிக்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவானது. பாடலை மீண்டும் சாராம்சம் தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து ஐந்தாம் இடத்துல சனி பகவான் என்று அவரை குரு பார்த்து விட்டால், அடுத்து பாருங்க, தாழ்வான மூன்றவனை லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி ஆறு எட்டு பண்ண மறைஞ்சு அவரை தரைமகன்னா செவ்வாய், சகோதரக்கான் செவ்வாய் அவரு மறைஞ்சு பார்த்துட்டார்னா உடம்பிறப்பு நாலு பேர், அதாவது பெண்கள் இல்லை, இவர் உடம்பிறப்பு மொத்தம் நாலு ஆண்கள் மட்டும், கன்னியர் இல்லை. ஆனால் என்னாலும் சுகமில்லை இளையவராலை. இவர் மூத்தவராக பிறந்தார், இளைய உடம்பிறப்பு மூணு பேர் உண்டு. ஆனால் யாராலையும் நன்மை அடைய முடியல. காரணம், இந்த பாடல் அப்படியே அருமையான பாடல். அவர் வாழ்க்கையில் சந்திர திசையிலையும் செவ்வாய் திசையிலையும் சகோதர ஒற்றுமைக்கு சகோதர பாசத்துக்கு இடமே இல்லாமல் போயினது. பாருங்க, அந்த லக்கணத்துக்கு மூன்றா, அதாவது ஒரு ஜாதகத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் ஆண்ட்ரா ஆண்ராசியில் இருந்து லக்கணத்துக்கு உலை இடைய இளைய உடம்புறப்பு தரக்கூடிய செவ்வாய் அவர் ஆண்ராசியில் இருந்துட்டா அவன் உடம்புறப்பு பூரா பசங்க தான். காளையரும் நால்வராகும், கண்ணீரும் இல்லைதானும். அப்போ ஜாரோட உடம்புறப்புக்கு நாலே பசங்க மட்டும்தான், பெண் குழந்தை இல்லை. ஆனால் லக்கணத்துக்கு மூன்றாவது பன்னில் மறைஞ்சு சகோதரன் செவ்வாய் அவர் ஆறில் மறைஞ்சிட்டா இளைய உடம்பு பிறந்தாலும் நன்மை இல்லை. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. இவர் அனுபவத்தில் இந்த பாடலை கேட்டு கண்ணீர் வடித்தார், கண் கலங்கினார். என்னுடைய க என்னுடைய ஜாதகத்தில் இந்த பாடல் அப்படியே பொருந்துகிறது, என் வாழ்க்கையில் அந்த சம்பவம் நடந்து விட்டது என்று சந்திரசை, அதாவது மூன்றாம் திசை வரும்போது பன்னெண்டில் அமர்ந்தனால ஊரை விட்டு எழுந்துட்டார். யாரால? சகோதர வர்க்கத்தால். அதே மாதிரி சகோதர காரகன் செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்ந்தால் சகோதர கார சகோதரங்கள்லாம் பகையாயிருவாங்க. அப்போ சந்திரசை வந்து பத்து வருஷமும் செவ்வாய் ஏழு வருஷத்து பதினேழு வருஷத்துலையும் உடம்பிறப்பால் நன்மை இல்லை. இன்றும் கூட இருக்கிறாங்க, யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் இல்லாமல் ஒரு நெருக்கம் இல்லாமல் இருக்காங்க. அது காரணம் இந்த பாடல் அப்படியே பேசுகிறது. குறிப்பிட்ட காலம் பதினேழு வருஷம் இந்த பாடல் நடந்திருக்கு பாருங்க. சந்திரசை பத்து வருஷமும் செவ்வாய் ஒரு ஏழு வருஷமும் பதினேழு வருஷம் உடம்புறப்பால் எந்த விதமான உறவு இல்லாமல் ஊரை விட்டு வெளியே வந்து தனிச்சு வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த பாடல் உருவாக்கி தந்தது. அது மட்டும் இல்லை, இவர் யாவது இன்னொரு முக்கியமான பாடல், அதுவும் அவருடைய வாழ்க்கை தத்துவத்தை, வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை, வாழ்க்கை சூழ்நிலையை தத்துரூபமாக படம் பிடிச்ச பாடல். அந்த பாடலும் கௌசி சிந்தாமணி இருக்கு. அந்த பாடல் என்ன சொல்றாங்கன்னா, சப்தம தானத்தாதி சஷ்டாசு விரயம் சார்ந்து மெத்த ஐந்திடத்தில் காரி மேவிடில் அதுவும் தீதே சுத்தமாய் மனமுடிக்கில் சுதநிலை என்று வேத வித்தகன் தனக்கு உண்மை விரும்பி கௌசி உரைத்தேனே என்பது பாடல். கௌசி சிந்தாமணி கௌசிக சிந்தாமணி நூலில் அந்த பாட்டு இருக்கு. கௌசிகர் சொல்றாரு, என்ன சொல்றார்? லக்கணத்துக்கு சப்தம தானத்தாதி சஷ்டாசு வரையம் சார்ந்து மெத்த ஐந்தத்தில் சனி மேவெடில் அதுவும் தீதே சுத்தமாய் மனமுடிக்கில் சுதநிலை என்று வேத வித்தகன் தனக்கு உண்மை உரைத்தன் கௌசிகன் பாட்டு. சாராம்சம் கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு ஐந்தாம் இடத்தில் சனிமான் இருந்து விட்டால் அந்த ஜாதகனுக்கு அழகாய் திருமணம் முடித்தாலும் புத்திரபாக்கியம் இருக்காது என்பது பாடல். இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை இதுவரை இல்லை. வயசு எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு. உதாரணத்துக்கு பாருங்க, அந்த ஒரு பாடல் முதல் சொல்லிய பாடல் வந்து சகோதரத்துடைய ஒற்றுமையை குறைச்சது, சகோதரம் விட்டு பிரித்து வச்சது. இந்த பாடல் தன்னுடைய வாழ்க்கையின் முக்கிய வாழக்கூடிய அற்புதமான வா தன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் தரக்கூடிய மக்கள் பேரை தர மறுத்து விட்டது. அதற்கு காரணம் இந்த பாடல் தான். ஒரு ஜாதக வாழ்க்கையில் இரண்டு பாடல் அவருடைய வாழ்க்கையுடைய அமைப்பையே சுட்டிக்காட்டி விட்டது. ஆக எந்த ஜாதகத்துக்கு எந்த பாடல் பொருந்தும் என்பதை அறிந்து உணர்ந்து அந்த பாடலை பயன்படுத்தினால் ஒருவன் வாழ்க்கை நடக்கும் நிகழ்ச்சியை, சம்பவத்தை, வாழ்க்கை தத்துவத்தை பாடல் எடுத்து சொல்லும் என்பதற்கு இது ஒரு அத்தாட்சியான ஜாதகம், ஆதாரமான ஜாதகம். அடிக்கடி அடிக்கடி சொல்லும்போது உதாரண ஜாதகத்துக்கு ஆதார சுருதியோடு சொல்வது அடியன் பழக்கம். அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு புத்திர பாக்கியத்துக்கான அமைப்பு இதுவரை இல்லை. இரண்டு பாடல் அறிவித்துவிட்டது. சரி, இரண்டாவது என்ன பாடல் படி பார்த்தீங்கன்னா, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்து சனிமான் இருந்துட்டா அவங்களுக்கு புத்திர தோஷம் என்பது பாடல் சாராம்சம். அப்படியே அமைந்திருக்கிறது, மாற்று கருத்தில்லை. இவருக்கு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், லக்கணத்துக்கு ஆறில் மறைவு. அதே நேரத்தில் லக்கணத்துக்கு ஐந்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ரெண்டு விஷயம் மிக ஆழமான அற்புதமான கருத்து. இதில் துணை விதிகளாக பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு ஐந்தாம் எட்டில் பாதகாதி அமர்ந்தால் புத்திரபாக்கியம் தாமதமாகும், கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவு. இது ஒரு விதி. அது மட்டுமா, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி நீசமடைந்தாலும் புத்திர தோஷமே. இவருக்கு ஐந்த லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி புதன் நீசம் ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியும் அஷ்டமாதிபதி கூடினா புத்திர தோஷம் மூன்று. இன்னொன்று பார்த்தீங்களா, ஜாருக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்திலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் கடும் பாவங்கள் இருந்தால் அதுவும் புத்திரதோஷம். அந்த கோணத்தில் பார்த்தால் மேச ராசிக்கு ஐந்தில் கேது பகவானும் ரிஷப லக்கணத்துக்கு ஐந்தில் சனி பகவானும் அமர்ந்திருப்பது புத்திரதோஷமே. ஆக ஒரு ஜாதக ஒரு ஜாதகத்தில் ஜோதிட பாடல்கள் சரியாக அமைந்து துணை விதிகளும் ஒத்துழைத்து விட்டால் அந்த ஜாதகருக்கு பாடல் என்ன சொல்லிக்கிறதோ அந்த சம்பவத்தை, அந்த நிகழ்ச்சியை தந்தே விடும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இந்த ஜாதகருக்கு ஆயுள் குற்றமில்லை, ஆரோக்கியம் உண்டு, செய்து செய்து கொண்டிருக்கின்றார், மக்கள் இல்லை, சகோதர ஒற்றுமை இல்லை என்பதற்கு இந்த ரெண்டு பாடல் மிக மிகப்பெரிய ஆதாரம். ஆகவே ஒரு ஜாதகத்தில் பாடல்கள் வந்து சரியாக அமைந்துவிட்டால் அந்த பாடல் எப்படி ஒரு வாழ்க்கை தரம், வாழ்க்கை முறை அமைந்துவிடும் என்பது நிச்சயமான உண்மை என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.